kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட முக்கிய கோயில்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீ சக்கரம் நிறுவப்பட்ட கோயில்களில் தெய்வீக சக்தி அதிகமாக இருப்பதுடன் அங்கு சென்று வழிபடுபவர்களுக்கு வேண்டியது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அதன் காரணமாகவே ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில்களில் மக்கள் கூட்டம் அதிகம் இருப்பதை காணலாம். இந்நிலையில் அத்தகைய கோயில்கள் எங்கெங்கே உள்ளன என்றும் அதன் சிறப்பு குறித்தும் அறிந்திடலாம். காஞ்சி காமாட்சியம்மன் கோயில், திருவானைக்காவல், திருவொற்றியூர் போன்ற எண்ணற்ற ஸ்தலங்களில் ஆதிசங்கரால் ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களின் துயர்களை நீக்கி மனித குலத்துக்கு நன்மையளிக்கும் விதமாகவே ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை நிறுவியுள்ளார். உலகை காக்கும் ராஜராஜேஸ்வரியே மகாமேருவில் வீற்றிருப்பதாக ஐதீகம். மகாமேருவின் உருவமே ஸ்ரீ சக்கரத்தில் பொறிக்கப்படுகிறது. ஸ்ரீ சக்கரத்தை உயரமாகவும் பெரிய வடிவமாகவும் செய்தால் அது ஸ்ரீ மகாமேரு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அதனால் அன்னையின் அருளை பெற ஸ்ரீ சக்கர வழிபாடே சிறந்தது என்று தேவி புராணம் கூறுகிறது. லலிதா சகஸ்திரநாமம், தேவி புஜங்கம், பவானி புஜங்கம், தேவி பாகவதம், திருமந்திரம், சௌந்தர்ய லகரி போன்ற நூல்கள் ஸ்ரீசக்கர வழிபாட்டை சிறப்பித்து கூறுகின்றன. ஸ்ரீ சக்கரத்தின் பெருமையையும் மேன்மையையும் கூறும் லலிதா சகஸ்திரநாமத்தை தினமும் படித்து வருபவர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும். ஸ்ரீ சக்கரம் என்றாலே காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயில்தான் எல்லோருக்கும் நினைவிற்கு வரும். ஆதிசங்கரரால் காமாட்சியம்மன் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்திற்கு தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. அதன் பிறகுதான் காமாட்சி அம்மனுக்கு பூஜை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. காஞ்சி காமாட்சியின் சன்னதியில் காமகோடி பீடம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சக்கரம் உள்ளது. காமாட்சி அம்மனுக்கு முன்புறம் உள்ள சக்கரத்தை சுற்றி வசினி, கமேசி, மோதினி, அருணா, விமலா, ஜயினி, சர்வேஸ்வரி, கவுளினி என்ற 8 தேவியர்கள் உள்ளன. இவர்களின் சக்தியை யாராலும் அளவிட முடியாது. ஸ்ரீ காமாட்சி கோயிலில் நவராத்திரி 9 தினங்களும் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்திற்கு நவாவரண பூஜை செய்யப்படும். நவராத்திரியை ஒட்டி 9 நாட்களும் நடைபெறும் கன்னியா பூஜையின் போது ஸ்ரீ சக்கரத்தின் அருளில் அமரும் பாக்கியம் பெற்ற குழந்தைகளின் சிறப்பை யாரும் கூற முடியாது. திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே உள்ள திருமியஞ்சியூர் ஸ்தலம்தான் அன்னை லலிதா பரமேஸ்வரியை போற்றும் ஸ்ரீ லலிதா சகஸ்திரநாமம் பிறந்த திருத்தலமாகும். சூரியனின் புதல்வர்களான சனி பகவான், யமதர்மராஜா, வாலி, சுக்ரீவன், அருணன், கருடன் ஆகியோர் பிறந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்கு உள்ள கருவறையில் சதா சிவலிங்க பீடம், ஸ்ரீ சக்கர பீடம் என 2 பீடங்கள் உள்ளது. இந்த பீடத்தில்தான் அம்பிகை கொலுவீற்றிருக்கிறாள். அகஸ்திய முனிவரும் அவரது மனைவி லோடா முத்திரையும் இங்கு வந்து ஸ்ரீ லலிதா சகஸ்திர நாமத்தை பாராயணம் செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் அருகே உள்ள பாஸ்கர ராஜபுரத்தில் பாஸ்கரராஜ கவிராயரால் ஸ்தாபிக்கப்பட்ட மகாமேரு உள்ளது. ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய மிக அற்புதமான ஸ்தலமாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கன்னிவாடி ராஜகாளியம்மன் கோயில் போகர் தவம் செய்த கோயிலாகும். இங்கு போகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் உள்ளது. ஸ்ரீ சக்கர வடிவிலான கோபுரத்துடன் ஸ்ரீவித்யா மகாமேரு கோயில் ஏற்காடு நாகலூரில் அமைந்துள்ள கருவறையில் ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தரி அம்மன் வீற்றிருந்து அருள் புரிகிறாள். இவைகள் தவிர தமிழகத்தில் சேலம் உடையாப்பட்டியில் ஸ்ரீ சந்தானந்த சுவாமிகள் நிறுவிய ஸ்கந்தாசிரமம், புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி பீடம், பண்ருட்டியை அடுத்த கண்டிகை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமேரு தியான நிலையம், நெடூர் சதாசிவ பிரம்மேந்திராள் அதிஷ்டானம், திரு ஈங்கோய்மலை அடிவாரத்தில் ஸ்ரீ லலிதா மகிழா சமாஜ் தியான நிலையம் ஆகியவை ஸ்ரீ சக்கர மகாமேரு வழிபாடுகள் நடைபெறும் முக்கிய இடமாகும். கர்நாடகாவின் ஸ்ரீரங்கப்பட்டினம் என்ற இடத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் மற்றும் மைசூரில் இருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி கரையில் நிமிஷாம்பான் கோயில் உள்ளது. சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோயில் மைசூர் மகாராஜா கிருஷ்ணராஜ உடையாரால் நிறுவப்பட்டுள்ளது. பக்தர்களின் வேண்டுதல்களை கூறிய அடுத்த நிமிடமே நிறைவேறுவதால் இங்குள்ள அம்மனுக்கு நிமிஷாம்பாள் என்ற சிறப்பு பெயர் நிலவி வருகிறது. இங்கு கல்லால் அமைக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை காணலாம். ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடாவில் கிருஷ்ணா நதி கரையில் உள்ள ஸ்ரீ கனக துர்காதேவி கோயிலும் ஆதிசங்கரரால் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கும் இக்கோயிலில் கனகதுர்காதேவி சுயம்பு வடிவில் அருள் புரிகிறாள். சக்தி, செல்வம் போன்றவற்றை அள்ளித்தரும் தலமாக இக்கோயில் திகழ்கிறது. ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில்களுக்கு சென்றால் கிடைக்கும் நன்மைகளை குறித்து நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.